இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். இந்த மாலை நேரத்திலும் நாம் வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். குறிப்பாக ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உன்னதத்திலிருந்து நம்மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உன்னதத்தின் ஆவியானவர் ஒரு மனிதன் மீது, ஒரு தேசத்தின் மீது ஊற்றப்படுகின்ற பொழுது அங்கே சூழ்நிலை மாறிவிடுவதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். சவுல் என்ற மனிதன் தேவனுக்கு விரோதமாய் ஓடிக்கொண்டிருந்த ஒரு காட்சியை குறித்து அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகத்திலே நாம் தெளிவாய் வாசித்து அறிய முடியும். ஆனால் உன்னதத்தின் ஆவியானவர் அவனை சந்தித்த போதோ அவனுடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறி தேவனுடைய ஜனங்களை துன்பப்படுத்தி கொண்டிருந்த சவுல் ஒரு பவுலாய் மாறி தேவனுக்காக ஓடின, தேவனுக்காக பட்ட பாடுகளை, தேவனுக்காக அடிக்கப்பட்ட காட்சிகளை, தேவனுக்காக எல்லாவற்றையும் சகித்து கொள்ளுகின்ற காட்சிகளை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். தேவனுக்காக பலத்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்த வல்லமையுள்ள அந்த கிருபைகளையும் நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். உலக பிரகாரமாக வனாந்தரமான ஒரு இடத்திலே, வனாந்தரம் என்பது ஒன்றுமில்லாத இடம் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அங்கே எவ்விதமான தாவரங்களோ அல்லது எவ்விதமான நீரூற்றுகளோ இருப்பதில்லை என்பதை நாம் தெளிவாய் அறிந்திருக்கிறோம். ஆனால் அப்படிப்பட்ட வனாந்தரமான ஒரு இடத்திலே வெறும் மழை பெய்கின்ற பொழுது அந்த வனாந்தரம் வயல்வெளியாய் செழிப்பாய் மாறிவிடுகிற காட்சியை நாம் நம்முடைய பகுதியிலே தெளிவாய் அறிந்திருக்க முடியும். தரிசு நிலங்கள் உண்டு. அப்படிப்பட்ட நிலங்களை குறித்து சொல்லுகின்ற பொழுது வானம் பார்த்த பூமி என்று சொல்வார்கள். மழை காலத்திலே அந்த இடம் பச்சை பசேர் என்று இருக்கும். வெயில் காலத்திலே தரிசு நிலம் போன்று ஒன்றுமில்லாமல் காணப்படுவதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் இங்கே ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். உன்னதத்தின் ஆவியானவர் ஒரு மனிதன் மீது, ஒரு மனுஷியின் மீது ஊற்றப்படுவதற்கு முன்பதாக அவருடைய வாழ்க்கை வனாந்தரம் போல உள்ள ஒரு வாழ்க்கையாக காணப்படும்.
ஆனால் உன்னதத்தின் ஆவியானவர் ஊற்றப்பட்ட பின்பு வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி மிகவும் நன்றாய் சொல்லி வைத்திருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, The Spirit of God moved upon the face of the waters. தேவ ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார், சகலமும் உண்டாக்கப்பட்டது என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தை கொண்டு தெளிவாய் அறிந்து கொள்ளுகிறோம். Till the Spirit is poured upon us from on high. ஒருவேளை நாம் யோவான் 4:24 நாம் வாசிக்கின்ற பொழுது, God is spirit and his worshipper must worship in spirit and truth என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று பரிசுத்த யோவான் மிக தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கொரிந்தியர்கள் இரண்டாம் நிருபம் எட்டாம் அதிகாரம் 17ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, 2 கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் 17ஆம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, The Lord is spirit and where the Spirit of Lord is there is freedom. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, ரோமர் 8:9 நாம் வாசிக்கிறோம், Anyone who does not have the Spirit of Christ does not belong to Christ. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்பதையும் நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஒரு தேவனுடைய மனிதன், ஒரு கர்த்தருடைய விசுவாசி, கர்த்தருடைய ஆவியானவரால் நிரப்பப்பட்டு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே செழிப்போடு கூட காணப்பட வேண்டும் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கன் மிக தெளிவாக சொல்லுகிறார். உன்னதத்தின் ஆவியானவர் ஊற்றப்படுகின்ற பொழுது வனாந்தரம் செழிப்பான வயல்வெளியாகும், செழிப்பான வயல்வெளி காடாக எண்ணப்படும், வனாந்தரத்திலே நியாயம் வாசமாயிருக்கும், செழிப்பான வயல்வெளியிலே நீதி தங்கியிருக்கும், என் ஜனங்கள் அமைதியாய் தங்கும் ஸ்தலமாக, குடியிருப்பாக அது காணப்படும் என்பதை குறித்து வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எந்த ஒரு மனிதன் தேவ ஆவியினாலே நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளே ஒரு அமைதி, அவர்களுக்குள்ளே ஒரு சமாதானம், ஒருவரும் எடுத்து போடக்கூடாத ஒரு பெரிய சமாதானத்தினாலே நிரம்பி இருப்பார்கள் என்பதை குறித்து நாம் வசனத்திலே தெளிவாய் வாசித்து அறிய முடியும். இன்றைக்கு நாம் கர்த்தருடைய ஜனங்கள், கர்த்தருடைய விசுவாசிகள் என்று சொல்லுகிறவர்கள் இந்த உன்னதத்தின் ஆவியானவரால் நிரப்பப்படாது இருக்கிறபடியினாலே சமாதானம் இல்லை, அமைதி இல்லை, சலசலப்புகள் காணப்படுகிறது, பயங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை காணப்படுகிறது. அமைதியாயிருக்க வேண்டிய இடத்திலே கலகம் காணப்படுவதை நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். எனவே இந்த உன்னதத்தின் ஆவியானவர் நம் மீது ஊற்றப்படுவது அவசியம் என்பதை குறித்து ஏசாயா தீர்க்கன் மிக தெளிவாக சொல்லி வைத்திருக்கிறார். இதற்கு ஆதாரமாக 2 ராஜாக்களின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 9ஆம் வசனம் சொல்லுகிறது, எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன என்றான். அதற்கு எலிசா, உம்மிடத்துள்ள ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு எலியா, அரிதான காரியத்தை கேட்டாய் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எலியா தீர்க்கதரிசிக்கு பின்பதாக சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா எலியா தீர்க்கதரிசியின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு வேலைக்காரனைப் போல அவன் கடந்து சென்ற காட்சியை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். ஆனால் எலியா சொல்லுகிறார், நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், உனக்கு என்ன வேண்டும் என்ற உடனே உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரங்கள் எனக்கு இரட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்டான். நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை கண்டால் உனக்கு அதை கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார். எனவே நாம் இந்த 2ஆம் அதிகாரத்திலே வாசிக்கின்ற பொழுது எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை பெத்தேலுக்கு மட்டும் அனுப்புகிறார் என்று சொன்ன மாத்திரத்தில், இல்லை இல்லை, நான் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்லுகிறார். பெத்தேல் தேவனுடைய வீடு, ஜெப வீடு எனப்படும். பெத்தேலுக்கு யாக்கோபுக்கு தரிசனம் கிடைத்தது. அது மாத்திரமல்ல, பெத்தேல் என்னும் ஸ்தலத்திலே ஆண்டவருடைய சித்தத்தை அறியும்படிக்கு அங்கே விண்ணப்பம் பண்ணி காத்திருக்கிற ஒரு கூட்டத்தை குறித்து நாம் அறிந்து கொள்ள முடியும். நானும் உம்மோடு கூட பெத்தேலுக்கு வருவேன் என்று சொன்னான். இரண்டாவதாக, எலிசாவை பார்த்து எலியா சொன்னார், நீ இங்கே இரு, நான் எரிகோ மட்டும் போகிறேன் என்று சொன்னார். இல்லை இல்லை, நான் உம்மை விடமாட்டேன், நான் உம்மோடு கூட வருவேன் என்று சொன்னான். எரிகோவை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கின்ற பொழுது இஸ்ரவேலுக்கு எதிரான இருந்த மதில்கள் விழுந்தது. இஸ்ரவேலர்கள் ஆர்ப்பரித்த ஒரு இடம், தடைகள் நீங்கி போன ஒரு இடம். இரண்டாவதாக இயேசு இவ்விடத்தில் அநேக அற்புதங்களை செய்தார். சகேயு இயேசுவை சொந்த இரட்சகராக இந்த இடத்திலே ஏற்றுக்கொண்டான். ஒருவேளை எரிகோ ரட்சிப்பின் இடம் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். ஒரு கலெக்டர் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். மூன்றாவதாக எலியா எலிசாவை பார்த்து, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தான் மட்டும் அனுப்புகிறார் என்று சொன்னார். இல்லை இல்லை, நான் உம்மை விடமாட்டேன், நான் உம்மோடு கூட வருவேன் என்று சொல்லி யோர்தானுக்கும் அவர்கள் கடந்து செல்லுகிறார்கள். யோர்தான் என்றால் இறங்கி பாய்கிறது என்று அர்த்தம். 3000 அடி உயரத்திலிருந்து தாழ்வாக பாய்கின்ற நீர்வீழ்ச்சியை அல்லது நதியை நாம் பார்க்க முடியும். இந்த யோர்தானிலே இருகரையிலும் செழிப்பு மிகுந்த மரங்கள் காணப்பட்டது. மிக செழிப்பான மரங்கள், பழவர்க்கங்களுடைய மரங்கள் காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, நாம் யோவான் 19:34 நாம் வாசிக்கிறோம், போர் சேவகரில் ஒரு ஈட்டியினால் அவர் விலாவிலே குத்தினான், உடனே இரத்தமும் தண்ணீரும் புறப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவர்களை பாய்ந்து வெளியே வருகின்ற காட்சியை குறித்து நாம் இங்கே வாசிக்கிறோம். கர்த்தருடைய வசனத்தை நாம் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது, இந்த எலியா தீர்க்கதரிசி சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது எலிசா அதை கண்டு, இதோ அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காட்டிலே பரலோகத்திற்கு ஏறி போனான். அதை எலிசா கண்டு, என் தகப்பனே, என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாயிருந்தவரே என்று புலம்பினான். அவனை அப்புறம் காணாமல் தன் வஸ்திரத்தை பிடித்து இரண்டு துண்டாக கிழித்தான். பின்பு அவன் எலியாவின் மேலிருந்து கீழே வந்த சால்வையை எடுத்து திரும்பி போய் யோர்தானின் கரையிலே நின்று எலியாவின் மேலிருந்து கீழே விழுந்த சால்வையை பிடித்து, எலியாவின் தேவனாகிய கர்த்தர் எங்கே என்று சொல்லி தண்ணீரை அடித்தான். அடித்தவுடனே அது இரு பக்கமாக பிரிந்ததினால் எலிசா அக்கறைப்பட்டான்.
எலிசாவுடைய விருப்பம் என்னவென்றால் ஆவிக்குரிய வரங்கள் இரட்டிப்பாய் வேண்டும். வாஞ்சையோடு கூட காணப்பட்டான், தாகத்தோடு கூட காணப்பட்டான். எலியா பின்னாடியே சொல்லுகிறவனாக காணப்பட்டான். ஒருவேளை எலியாவுக்குள்ளே காணப்பட்ட பரிசுத்தம் அவனுக்குள்ளே பலமாய் காணப்பட்டிருந்தது. எனவே எலியாவுக்குள் ஆவியின் வரத்தை இரட்டிப்பாய் பெற்றுக்கொண்டான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த உன்னதத்தின் ஆவியானவரை, பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் நாம் பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும். அதை குறித்ததான வாஞ்சை, தாகம் நிறைந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே உன்னதத்தின் ஆவியானவர் எலிசா மீது இரட்டிப்பாய் ஊற்றப்பட்டார். ஆவிக்குரிய வரங்களை இரண்டத்துணையாய் பெற்றுக்கொண்டான் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். இன்னும் நாம் தானியேலின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவனை ராஜ்யம் முழுமைக்கும் அதிகாரியாக ஏற்படுத்த ராஜா நினைத்தான் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தது. தானியேல் தன்னை தீட்டுப்படுத்தாதபடிக்கு தன்னை காத்து கொண்டவன். ராஜாவின் போஜனம் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று சொல்லி மரக்கறிகளை உண்டார்கள். ராஜாவின் போஜனத்தை சாப்பிட்டவர்களை காட்டிலும் இவர்கள் 10 மடங்கு சமர்த்தர்களாய் காணப்பட்டார்கள், ஆரோக்கியத்துடன் காணப்பட்டார்கள். ஒருவேளை தன்னை உலகம், உலக காரியம், உலக பொருட்கள் தீட்டுப்படுத்தப்படாதபடிக்கு காத்து கொண்டான் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவன் தன்னுடைய பொறுப்பிலே உண்மை உள்ளவனாக காணப்பட்டான். ஒருவேளை வேதம் சொல்லுகிறது, அவன் ராஜாவுக்கு முன்பதாக அவன் நீதி உள்ளவனாக காணப்பட்டான், ஆண்டவருக்கு முன்பதாக குற்றமற்றவனாக காணப்பட்டான் என்பதை நாம் பிற்பகுதியிலே அறிந்து கொள்ள முடியும். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் அவன் தினமும் கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவனாக நடந்தான். தினமும் 3 விசை அவன் ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். அது மாத்திரமல்ல, அவன் தன் தேவன் பேரில் விசுவாசம் வைத்திருந்தான். சங்கீதக்காரன் சொல்லுகின்ற பொழுது சங்கீதம் 16:8 கர்த்தரை என் வலது பார்சத்தில், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறபடியினால், அவன் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். ஒருவர் கர்த்தரையே முன்னிறுத்தி நோக்கி பார்த்து கொண்டிருந்த தானியேலுக்குள்ளே ஆண்டவர் விசேஷித்த கிருபைகளை கொடுத்திருந்தார். அவனுடைய வாழ்க்கையிலே அவன் ஜெயிக்கிறவனாக காணப்பட்டான் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இந்த உன்னதத்தின் ஆவியானவர் நம்மீது ஊற்றப்படுகின்ற பொழுது நான் முதலாவது கர்த்தருக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாக காணப்படுகிறோம். பணியிலே கர்த்தருக்கு பயந்து பணி செய்கிறவர்களாக காணப்படுகிறோம். இருக்கின்ற இடத்திலே ஆண்டவருடைய நாமத்திற்கு பயந்து வாழுகிறவர்களாக காணப்படுகிறோம். அது மாத்திர செபத்திலே உறுதியாய் தரித்து இருக்கிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். அது மாத்திரமல்ல, நம்மை சுற்றி என்ன நடந்தாலும், நமக்கு விரோதமாய் என்ன எழும்பினாலும், நம் கூட இருக்கிறவர்களே நமக்கு விரோதமாய் பிராது பண்ணினாலும், வஞ்சகமாய் சூழ்ச்சிகள் செய்தாலும், கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் எவனை அபிஷேகித்திருக்கிறாரோ அவனை உயர்த்த போதுமானவராக இருக்கிறார். அவனுடைய காரியம் ஜெயமாய் இருக்கும் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. எனவே நாம் கர்த்தருடைய வசனத்திலே வாசிக்கிறோம், பிரதானிகள் எல்லாரும் தானியேலுக்கு விரோதமாய் எழும்பினார்கள், சட்டம் இயற்றினார்கள், தானியேலை சிங்கக்கபியிலே கொண்டு போய் போட்டார்கள், சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. அதேனென்றால் அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினாலே அவனில் ஒரு சேதமும் ஏற்படவில்லை. ஆண்டவர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னதத்தின் ஆவியானவர் உன்மேல் ஊற்றப்பட்டு இருக்கின்ற பொழுது நீ ஜெயிக்கிற ஒரு நபராய் காணப்படுவாய். உனக்கு விரோதமாய் எவ்விதமான ஆயுதங்கள் எழும்பினாலும் கர்த்தர் அதை முறித்து போடுவார். கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், வெள்ளம் போல் சத்துரு வந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்காக கொடியேற்றுவார் என்று வேத வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உன்னதத்தின் ஆவியானவர் இருக்கின்ற பொழுது ஒரு மனிதனை கர்த்தர் மேன்மைப்படுத்துகிறார், கர்த்தர் உயர்த்துகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பலவிதமான நெருக்கங்கள், சோதனைகள், உபத்திரவங்கள் மத்தியிலும் தனக்கு விரோதமாய் சட்டம் இயற்றப்பட்ட போதிலும் ஆண்டவர் தானியேலை மேன்மைப்படுத்தினார். தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. உன்னதத்தின் ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படும் போது ஆண்டவர் உங்களை ஒரு விசேஷித்த மனிதனாய், ஒரு விசேஷித்த மனுஷியாய், வனாந்தரமான அனுபவம், ஒன்றுமில்லாத அனுபவத்திலே ஆண்டவர் ஒரு புதிய காரியத்தை செய்கிறவராக, உங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறார்.
என்பதை குறித்து நாம் பரிசுத்த வார்த்தையின் மூலமாக ஆழமாய் அறிந்து கொள்ளுகிறோம். இதைத்தான் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து சொன்னபோது அப்போஸ்தலர் நடபடிகளின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரத்திலே 3ஆம் வார்த்தை சொல்கிறது, அவர் பாடுபட்ட பின்பு 40 நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்தை கூறியவைகளை அவர்களுடனே பேசி அநேக தெளிவான திருஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்று சொன்னார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நீங்கள் அபிஷேகம் பெறுவீர்கள் என்று சொன்னார். நீங்கள் பரிசுத்த ஆவியானவரால் உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையினாலே நிரப்பப்படுவீர்கள் என்று சொன்னார். இது பிதாவின் வாக்குத்தத்தம் என்றும் சொன்னார். இந்த பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருங்கள் என்று சொன்னார். பரிசுத்தத்தோடு கூட காத்திருங்கள், பொறுமையாய் காத்திருங்கள். நீங்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே நிரப்பப்படும் வரைக்கும் உறுதியாய் காத்திருங்கள் என்று தம்முடையவர்களோடு கூட பேசினார். அநேகர் காத்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலர் 1:8 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றும் சொன்னார். இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவர்கள் கர்த்தருடைய வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், எல்லாரும் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் காத்திருந்தார்கள். பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்தார்கள், ஸ்தோத்திரத்தோடு கூட காத்திருந்தார்கள். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கிட்டத்தட்ட 120 பேர் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அவர்கள் பெந்தேகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்களெல்லாம் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்திருந்த வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசினார்கள். பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்ட பின்பு அவருடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் உண்டாயிற்று. வனாந்தரமான அனுபவம் செழிப்பாய் மாறிவிட்டது. கர்த்தருடைய ஆவியானவர்களோடு கூட பேசுகிறவராக காணப்பட்டார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவ ஆவியினாலே கர்த்தருடைய அபிஷேகத்தினாலே பரிசுத்த ஆவியானவரே நாளே நிரப்பப்பட்டவர் எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். எல்லாரும் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டார்கள். அவர்கள் தேவாலயத்திலே ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்தார்கள். அது மாத்திரமல்ல, தேவனை துதித்தார்கள், தேவனை பாடினார்கள், ஜனங்களிடத்திலே தயை பெற்றார்கள். ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். வேதம் சொல்கிற அப்போஸ்தலர் 4:32 விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனம் உடையவர்களாயிருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சபையிலே அல்லது கர்த்தருடைய மனிதர்களுக்குள்ளே கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொல்லுகிறவர்களுக்குள்ளே ஒரு மாற்றம் உருவாக வேண்டும் என்றால் உன்னதத்தின் ஆவியானவர் நம்மில் ஊற்றப்பட வேண்டும் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உன்னதத்தின் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் நான் மாம்சீகத்திலே செயல்படுகிற ஒரு நபராக காணப்படுவேன். சுய புத்தியின் மேல் சாய்ந்து நடக்கிற ஒரு நபராக காணப்படுவேன். சுய விருப்பத்தை தீவிரமாய் நிறைவேற்றுகிற ஒரு நபராக காணப்படுவேன். ஆனால் உன்னதத்தின் ஆவியானவர் ஊற்றப்படுகின்ற பொழுது நம்முடைய வெறுமை நீங்கி போகும், வனாந்தரமான அனுபவம் நீங்கி போகும். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு செழிப்பை உண்டு பண்ண போதுமானவராக இருக்கிறார். ஒருவேளை நான் சொன்னபடி அவர் கொடுத்த சமாதானத்தை ஒருவனாலும் எடுத்து போட முடியாத ஒரு பெரிய கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். உன்னதத்தின் ஆவியானவர் ஊற்றப்படுகின்ற பொழுது அன்பு பெருக்கெடுத்து ஓடுகிறதை நாம் காண முடியும். இந்த உன்னதத்தின் ஆவியானவர் நம்மேல் ஊற்றப்படும் வரைக்கும் நான் பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய ஆவியானவர், உயிர்த்தெழுந்த பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது ஊற்றப்படுகின்ற பொழுது உங்களுடைய வனாந்தரமான அனுபவம், உங்களுடைய வெறுமையான அனுபவம் அது வயல்வெளியாக மாறிவிடும், செழிப்பாய் மாறிவிடும். செழிப்பான வயல்வெளி செழிப்பான காடாக மாறிவிடும் என்பதை ஏசாயா தீர்க்கன் நன்றாய் சொல்லியிருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே இந்த அனுபவங்களை நாம் பெற்றிருக்கிறோமா? இந்த அனுபவங்களை நாம் பெற்றிருக்கிறோமா? உன்னதத்தின் ஆவியானவரை பெற்ற ஆதி திருச்சபையின் ஜனங்களைப் போல நாம் கர்த்தருக்குள்ளே வேர் கொள்ளுகிற அனுபவம், கர்த்தருக்குள்ளே பலமாய் வாழுகிற அனுபவம், கர்த்தருக்காக பலத்த சாட்சிகளாய் எழும்புகிற அனுபவம், விசுவாச வாழ்க்கையிலே ஜெயிக்கிற ஒரு அனுபவம் உடையவர்களாக நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் பரிசுத்தத்தோடு கூட ஆண்டவரே என்னை நிரப்பும் என்று கேட்போம், என்னை நிரப்பும் என்று கேட்போம். ஒருவேளை எலிசா மிகுந்த வாஞ்சையோடு கூட கேட்டான், மிகுந்த வாஞ்சையோடு கூட கேட்டான். ஆண்டவர் இரட்டிப்பான வரங்களினாலே அவனை நிரப்பினார். தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்தமையால் தானியேல் ஜெயிக்கிறவனாக காணப்பட்டான். விசுவாச வாழ்க்கையிலே அவர்களை உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படுவீர்கள் என்று சொன்னார். காத்திருந்தார்கள், அபிஷேகத்தினாலே நிரப்பப்பட்டார்கள், கர்த்தருடைய வல்லமையினாலே நிரப்பப்பட்டார்கள். அன்பு அவர்களுக்குள்ளே பெருத்தெடுத்து ஓங்கிய ஓடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். எல்லாரும் ஒருமித்திருந்தார்கள். ஒரே மனம், ஒரே சிந்தை, கிறிஸ்துவில் இருந்த சிந்தையை அவர்களுக்குள்ளும் காணப்பட்டது. ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டே வந்தார். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன் அன்பு தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே நான் எப்படி இருக்கிறேன்? இந்த உன்னதத்தின் ஆவியானவரை பெற்றிருக்கிறேனா? அவருடைய சித்தத்தை அறியும்படியாய் அவரோடு கூட அவருடைய வல்லமையை தரித்து கொண்ட ஒரு மனிதனாய் மனுஷியாய் நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம்.
ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க மாட்டான். ஒருவேளை இரண்டாம் வருகையிலே நாம் தேவனோடு கூட இருக்கணும், இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்கணும். அப்படி ஒரு பெரிய சிலாக்கியம் வேண்டுமே என்றால் இந்த உன்னதத்தின் ஆவியானவரை நாம் பெற்றிருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே அதை நான் பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, எனக்கும் இப்படிப்பட்ட கிருபையை தாரும் என்று கேட்போம். ஆண்டவரே, என்னை பரிசுத்தப்படுத்தும், என்னை பரிசுத்தப்படுத்தும், என் பாவங்கள் அற என்னை சுத்திகரியும், ரத்தம் ஒரு விசை என்னை கழுவி சுத்திகரிக்கட்டும், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டும் என்னை நாமத்தை தொழுது கொள்ளக்கூடிய சத்துவத்தை தாரும். ஆண்டவரே, எனக்கும் இந்த உன்னத வல்லமை வேண்டும் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து காத்திருந்து கேட்போம். கர்த்தர் உங்களை நிரப்புவார். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாய், பிளஸ்ஸிங் சேனலாய் நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். நீ ஆராதிக்கின்ற கர்த்தருடைய சபையிலே கர்த்தர் உன்னை வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் அநேகருக்கு முன்பதாக உன்னை முன் மாதிரியாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். நீ கர்த்தருக்காக சாட்சியாய் எழும்புவாய் என்று சொல்லுகிறார். ஆண்டவரே, எனக்கு இந்த கிருபையை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் தருவார், கர்த்தர் தருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருவார். நம்பிக்கையோடு காத்திருப்போம், விசுவாசத்தோடு காத்திருப்போம், பரிசுத்தத்தோடு கூட காத்திருப்போம். அவர் உங்களை நிரப்புவார். நான் ஜெபிப்பேன். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும் என்ற வசனத்திற்காக உம்மை நோக்கி பார்க்கிறோம். உன்னதத்தின் ஆவியானவர் பரிசுத்தத்தோடு கூட உம்மை நோக்கி பார்க்கிற யாவர் மீதும் பலமாய் ஊற்றப்படுவீராக. அவருடைய வாழ்க்கை தலைகீழாய் மாறி போகும்படியாய், என் வாழ்க்கையிலே ஆண்டவரை எப்படி ஒரு சவுல் பவுலாய் மாறினானோ அதே அனுபவத்தை நீர் நிறைவாய் கொடுக்கும்படியாய், உமக்காய் பலத்த சாட்சிகளாய் எழும்பி பிரகாசிக்க வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரும் உருவாக்கப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு உமக்காய் பலத்த சாட்சிகளாய் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக, நற்சாட்சி பெற்றவர்களாக எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் உதவி செய்யும். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.